விஜய் அவருக்கு மரகண்டு போச்சுன்னு தெரியல. ஈவேராவை என்னப்பா காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காருன்னா அதுக்கு இப்போ என்னன்னு கேட்குறாங்க. காட்டுமிராண்டி மொழின்னு சொல்கிறதுக்கு நிர்மலா சீதாராமனுக்கு ரொம்ப வருத்தமானு கேட்குறாரு. இவருக்கு மரகண்டு போச்சுன்னு தான் அர்த்தம். விஜய் என்னங்க நம்ம அவங்க சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ஏப்பா உங்களை வந்து அன்சிவிலைஸ்டு நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொன்னதுக்கு இந்த குதி குதிக்கிறீங்களே, உங்கள் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன உங்கள் ஈவேரா படத்தை ரூம்லாம் உங்கள் வீடுகளில் வச்சுருக்கீங்களேன்னு கேட்டார். அதுக்கு என்ன இது நிதியமைச்சருக்கு என்ன வருத்தமான இது என்ன பதில், என்ன பதில் அவங்க கேட்ட கேள்வி என்ன? அதுக்கடுத்தது விஜய் கேட்குறாரு, இவர் அப்படி சொன்னதுக்காக நீங்கள் மும்மொழியை திணிக்க முடியுமா? படிக்காத கூட்டம், வயிறு எரியுது. நீங்கள் எல்லாம் தலைவராக வந்து அரசியல் கட்சிக்கு வர்றீங்கன்னா நாடு குட்டிச்சவராக போய் எப்படியா ஒரு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படித்தவனுக்கு அறிவு இல்லாமல் மும்மொழியை திணிக்க முடியுமா? அது என்னையா அது நேஷனல், இது தேசிய கல்வி. பெரிய பெரிய வெட்டரன், மிக மிக அதிகம் படித்தவங்கெல்லாம் உட்காந்து உலக லெவலில் இன்றைக்கி போட்டி எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புக்கு எப்படி, அதெல்லாம் பண்ணி உருவாக்குனது மிகப்பெரிய பிரெயின்கள், புத்திசாலிகள், மூளை இருக்கிறவங்க, Kasturi Rangan, ISRO chairman, எஜுகேஷனேட் கல்வியாளர்கள், இவெல்லாம் சேர்ந்து சொன்னது. ஒரு முட்டாள்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு அதை எதிர்த்து பேசுகிறீங்களே, உங்களுக்கு இது வேணாமா, மண்டையோட மூளை வேணாமா? உடனே அதை பேசுகிறார். என்னென்னா அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு விஜய் சம்மந்தம் இல்லாமல், எங்களுடைய கொள்கை தலைவனா, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, கடவுளை கும்பிடும் அத்தனை பேரையும் கேட்டுக்கொள்கிறேன், கிறிஸ்தவர்கள் உள்பட இஸ்லாமியர்கள் உள்பட, நீங்கள் எல்லாம் அல்லாவை கடவுளாக வணங்குபவர்கள், இயேசு கிறிஸ்துவை கடவுளாக வணங்குபவர்கள். ஈவேரா என்ற மனிதர் இறை பக்திக்கு எதிராக இருந்தார். கடவுளை கும்பிடுவனெல்லாம் முட்டாள்னு சொன்னார். அவர் வெறும் இந்து மதத்துக்கு, இந்து மதத்தில் ஏன் இதில் இஸ்லாமிய மதத்தில் உருவ வழிபாடு இல்லை. உருவ வழிபாடு இருந்தால் அந்த இதை எடுத்து கொளுத்தியிருப்பார். கிறிஸ்தவத்திலையும் இயேசுவை இறை தேவனின் தூதனாக தான் பேசினாங்க. தேவன்கிறவர் வேற, இறைவன்கிற அப்படித்தான் இஸ்லாம் இதுலேயும் கிறிஸ்தவ மதத்துலையும். அதனால தான் அவர் விட்டார். கடவுள்னு சொல்லியிருந்தீங்கன்னா வச்சு கொளுத்தி இருப்பார். அப்போ நம்ம மூன்று மதங்களும் கும்பிடும் கடவுள்களை கொச்சைப்படுத்திய ஒரு ஆளை தன்னுடைய கொள்கை தலைவன் என்று விஜய் ஏற்றுக்கொண்டார். அப்போ விஜயும் ஒரு நாஸ்திகவாதிக்கு துணை போகிறவர்தான கொள்கை தலைவன் நீ சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ விஜயும் நமக்கு எதிரியா இல்லையா? இறைவனை கும்பிடும் அத்தனை பேருக்கும் எதிரியா இல்லையா? இந்த லட்சணத்தில் விஜய் வந்துக்கிட்டு அவங்க அம்மாவுக்கு சாய்பாபா கோயில் கட்டி கொடுக்குறாரு. நீங்கள் தான் கொள்கை தலைவனாச்சப்பா, உங்கள் ஈவேரா கொள்கை தலைவனாச்சே, சாமியை செருப்பால் அடிச்சு தலைவனாச்சே, எந்த முகத்தோடு போய் உங்கள் அம்மாவுக்கு இதை கட்டி கொடுத்தீங்க? இவங்களுக்கு சாய்பாபா கோயிலை எப்படி கட்டி கொடுத்தீங்க? ரெட்டை வேஷமா? இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இதுக்கு போயிருக்காங்க, திருப்பதிக்கு போய் கும்பிட்டுருக்காங்க. இவர் ஜோசப் விஜய்னு பேர் வச்சுக்கிறாரு. அம்மா திருப்பதி கோயிலுக்கு போகிறாங்க, கோயிலை கட்டி கொடுக்குறாரு, சாய்பாபா கோயிலை. இந்த பக்கம் ஈவேரா கொள்கை தலைவனா, கடவுளை செருப்பால் அடித்தவன் இவருக்கு கொள்கை தலைவனா. அப்புறம் எங்கே? அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, பெண்களுக்கு வந்து விதவை திருமணத்தை எல்லாம் ஆதரித்தவர் பெரியவாரா அப்படின்னு விஜய் வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறார். அதனால் விஜய் விதவை திருமணத்தை ஆதரித்தவர் பெரியாருங்கிறார். ஏன் 26 வயசில் பாவம் இளமையான பொண்ணை 73 வயசு கிழமை அந்த பெண் விருப்பம் இல்லாமல் கேட்க கல்யாணம் பண்ணாரா இல்லையா? அந்த வீடியோவை பாருங்கள், ஈவேரா கல்யாண வீடியோவை. அவங்க திரும்பி திரும்பி ஓடுறாங்க. வற்புறுத்தித்தான் அந்த திருமணம் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன பதில் சொல்கிறீங்க விஜய்? பெண்ணினத்துக்கு எதிரானதா இல்லையா? இளம் பெண்ணை எந்த முகத்தோடு வந்துக்கிட்டு அவர் இப்போ அந்த டைமில் அவருடைய ஃபோட்டோவையும் பாருங்கள், அந்த அம்மா ஃபோட்டோவையும் பாருங்கள். எந்த பெண்ணாச்சும் ஒரு மூஞ்சிக்கு கல்யாணம் பண்ணுவாங்களா? கல்யாணம் பண்ணார். அது வந்து பெண்ணினத்துக்கு எதிரானது இல்லையா? என்னென்னு கேட்டால் பெண்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக இருந்தாராம். போய் கேளுங்க நாகம்மாள்கிட்ட, உங்களுக்கு என்ன தெரியும்? ஈவேராவுடைய மனைவி நாகம்மாட்ட போய் கேளுங்க, அவர் பெண் உரிமைக்கு எதிரானவரா பெண் உரிமைக்கு ஆதரவானவரா? தன்னுடைய சொந்த மனைவியை 2 வாலிபர்கள் வச்சு கிண்டல் அடித்து கோயிலுக்கு போக விடாமல் பண்ணுங்கடான்னு சொன்ன ஒரு மனிதரை விஜய் போன்றவர்கள் எப்படி அவரை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜய் பதில் சொல்லணும். அதனால் கடவுளை கும்பிடும் அத்தனை பேருக்கும் கேட்டுக்கொள்கிறேன், விஜய் வந்து இறை பக்திக்கு எதிரி. ஏன்னா என்றைக்கு இப்போ ஈவேராவை தன் கொள்கை தலைவர் என்று சொன்னாரோ அன்னைக்கே அவர் இறை பக்திக்கு எதிரானவர். இறைவனை கும்பிடும் அத்தனை பேரும் முடிவெடுங்கள், ஈவேராவின் வாரிசான விஜய்க்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. என்னைக்கு கொள்கை தலைவன் சொன்னீங்களோ ஓட்டு காலி. அதாவது அரசியல் அறிவே சுத்தமாக இல்லை, உங்களுடைய அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆலோசகர்களும் உருப்படியானவன் இல்லைன்னு தான் அர்த்தம். ஆலோசகன் உருப்படியானவர்கள் தான் சொல்லுவான், ஈவேரா முடிந்து போன சகாப்தம், இன்று அவருக்கு எந்த கூட்டமும் இங்கு இல்லை. ஒரு சில பேர் கூட்டமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் திமுகவின் ஆதரவாளர்கள். ஈவேராவை நீங்கள் ஆதரவாக பேசினால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை வைத்துத்தான் அரசியல் செய்ய வேண்டும்னு நல்ல புத்தியை சொல்லியிருப்பான் கூட இருக்கிற அட்வைசர். ஆலோசகர்களும் முட்டாளாக இருப்பதால் விஜய் முட்டாள்தனமாக பேசியிருக்கிறார். விஜய்க்கு இறைவனை கும்பிடும் அத்தனை பேரின் சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் நாம் பதிவு செய்ய.